தேசிய ராணுவ தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதனிடையே கடற்படைக்கு அதிநவீன மூன்று கப்பல்களை பிரதமர் மோடி நாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளார். நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதிலும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் ராணுவ வீரர்களின் அர்ப்பணிப்பு வரும் தலைமுறைகளுக்கு தொடர்ந்து உத்வேகமாக இருக்கட்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்தியுள்ளார். இதனிடையே மும்பையில் நடந்த கடற்படை நிகழ்ச்சியில் I N S Surat, I N S Nilgiri மற்றும் ஐ என் எஸ் வாஷி ஆகிய கப்பல்களை பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணித்தார். அப்போது உரையாற்றிய அவர், ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வீரர்களின் தியாகங்களை நினைவு கூர்வோம் என்று தேசிய ராணுவ தினத்தை ஒட்டி வாழ்த்தினார். உலகளாவிய தெற்கில் நம்பகமான மற்றும் பொறுப்பான கூட்டாளியாக இந்தியா அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் பெருமிதத்துடன் குறிப்பிட்டார்.
भारत विस्तारवाद नहीं, भारत विकासवाद की भावना से काम करता है। भारत ने हमेशा ओपन, सिक्योर, इंक्लूसिव और प्रॉस्परस इंडो पैसिफिक रीजन का समर्थन किया है।
ராணுவத்தில் சீர்திருத்தமும் நவீனமயமாக்கலும் இனிவரும் காலங்களிலும் தொடரும் என்று பிரதமர் மோடி கூறினார்.